உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் எந்த மொழியிலும் இந்த லா அப்படிங்கிறது கிடையாது. இந்த லா அப்படிங்கிறத தமிழ் அப்படின்னு உச்சரிக்கிறீங்கன்னா, அந்த லா உச்சரிச்சீங்கன்னா ஒரு நொடி ஆயுள் அழித்து பிறக்க ஒட்டா இல்வேலன் கவி. நம்மை அடுத்த பிறவிக்கு போக விடாமல் செய்யக்கூடிய ஒரு அற்புத அமிர்த மருந்துகள் இவை. அருணகிரிநாத பெருமான் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி இருந்து நமக்கு வாழ்க்கையை லைஃப் இன்சூர் பண்ணி கொடுக்குறார். கண்டிப்பாக முருக பக்திங்கிறது கிடைக்கும் என்பதை சொல்கிறார். அதுக்கு பிரீமியமா என்ன கட்டணம்? இந்த உலகத்திலேயே யமன் மாதிரி ஒருத்தன் டைம் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்றவன் யாருமே கிடையாது. வாழ்க்கையினுடைய அந்தத்தில், அந்தம்னா முடிவு, அந்தத்தில் வருவதால் அந்தகன் அப்படின்னு பேர். உடல் வேறு உயிர் வேறு என்று கூறு கூறாக போடுகிற காரணத்தால் அவனுக்கு ஒரு குழந்தை அவங்க அம்மா வயிற்றுல இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா மந்திரத்தை தப்பு தப்பா படிச்சாராம். ஒரு மந்திரத்தை கேட்கும் போது அதனால தாங்க முடியாம உடம்ப வளைக்குது, நெளிக்குது. இன்னைக்கு ஆன்மீகம்னாவே என்ன ஆயிடுச்சு, அறுபது வயசுக்கு மேலானவங்க தான் ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. எப்போது உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ, பிறவிகள் ஏழு கடல் அளவுக்கும் வரலாம், ஏழு கடல் மணல் அளவுக்கு வரலாம். அந்த பிறவிகள் எழாமல் பாதுகாத்துக் கொள்வது எதுவென்று கேட்டால் முருகப்பெருமானுடைய என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் கந்தர் அலங்காரத்திலே மூன்றாவது பாடலுக்கான விளக்கத்தை கொஞ்சம் சிந்திக்க போறோம். தனக்கு கிடைத்த ஒன்றை மற்றவர்களுக்கு கொடுப்பதுதானே ஞானவான்களுடைய ஒரு விலாசமாக இருக்க முடியும். அப்படி அருணகிரிநாத பெருமான் இந்த பாட்டில் தனக்கு கிடைத்த முருக அனுபவத்தை சொல்லுகிறார். இதற்கு முன்னாடி பாட்டில் எப்படி அனுபவம் கிடைச்சதுன்னு சொன்னார். கிடைச்சதை தான் மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கு எப்படி அவர்கள் தெரிந்து கொள்வது. இப்போ கருணைனா நாலு வகையாக இருக்குது. ஒரு கருணைன்னு வச்சுங்களேன், எப்படி கருணை இருக்கணும்? முதல்ல ஒரு படுகிற துன்பத்தை பார்க்கணும். சில பேர் பார்க்க கூட மாட்டாங்க. ஐயோ அந்த பக்கம் பார்க்கணும்பா அப்படின்னு யாராவது பிச்சை எடுக்க வந்தாங்கன்னா பார்க்க கூட மாட்டாங்க. கருணைங்கிறது பார்க்கணும். ரெண்டாவது பார்த்ததுக்கப்புறம் மனம் இறங்கணும். மூன்றாவது அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்கணும். நான்காவது அதற்கான வழியை செய்யணும். அப்படி செய்த ஞானவான் ஒரு கருணை வள்ளல் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். அருணகிரிநாத பெருமான் தனக்கு கிடைத்த முருக அனுபவத்தை அனைவரும் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக அவர்கள் பிறவி துன்பம் இல்லாமல் போக வேண்டும் என்பதற்காக இந்த பாட்டை சொல்லியிருக்கிறார். பிறவி துன்பம் போக வேண்டுமா, எப்படி முருகனை வழிபாடு செய்வது என்பதை சொல்லுகிற பாட்டு இந்த பாட்டு. முதலாவதாக பாட்டு, அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர் எரிமூண்டதென்ன விழித்து புகையள பொங்குவென் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டு இழுக்குவன்றோ கவி கற்கின்றதே அப்படிங்கிறார். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ழகரமும் ரகரமும் சிகரமாக இருக்கிறது. எத்தனை ழகரம் இருக்குன்னு கேட்டால் ஏழு லா வருது, பதிமூணு ரா வருது. இந்த ழாவுக்கே பெரிய சிறப்பு இருக்குங்க. சிறப்பு ழானே பேர் அதுக்கு. உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் எந்த மொழியிலும் இந்த லா அப்படிங்கிறது கிடையாது. இந்த லா அப்படிங்கிறத தமிழ் அப்படின்னு உச்சரிக்கிறீங்கன்னா, அந்த லா உச்சரிச்சிங்கன்னா ஒரு நொடி ஆயுள் உங்களுக்கு அதிகமாகும். பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆழியாறுன்னு ஒரு பகுதி இருக்கிறது. அங்கிருந்து உலகத்திற்கே ஒரு ஞானத்தை தந்தவர் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அவர்கள் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. வாழ்க வளமுடன் அப்படின்னு சொன்னால் இந்த ழாவை உச்சரிக்கிற போது நம்முடைய உயிராற்றல் புதுப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார்கள். இந்த பாட்டில் அப்போ அவ்வளவு நகரத்தை சொல்றார். அழித்து பிறக்க ஒட்ட அயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர் அப்படின்னு ழா அப்படி சொல்றார். ஞானசம்பந்தர் வழியில் வர்றாரு இவர். ஞானசம்பந்தர் தெரியுமா? ஞானசம்பந்தர் யார்? அருணகிரிநாத பெருமான் அமர் குருநாதர். இந்த அருணகிரிநாத பெருமானுக்கே குருநாதர் யாருன்னா ஞானசம்பந்தர் தான். புமியதில் பிரபவான புகலியில் வித்தகர் போல அமிர்தகவி துடைபாடு அடிமைதனை கருள்வாயன் பாடினார். அந்த திருப்புகலின்னு சொல்லுவாங்களே, சீர்காழியில ஒரு குழந்தை பிறந்துச்சே, அந்த குழந்தை பாடுற மாதிரி நான் பாட மாட்டேனா அப்படின்னு முருகன் கிட்ட கேட்டவர் அருணகிரிநாதர். அவர் அப்படி பாடினார். லகரம் அவ்வளவு வரும். ஒழுகலரிதழிகலியில் உளி உலகு பழி பெருக வழியை நினையா முழுதுடலில் எழுமயிர்கள் கெழுவு முனி தழுவினொடு கெழுவு சிவனை அப்படின்னு லகரமாவே பாடுவார். அதே மாதிரி நம்முடைய அருணகிரிநாத பெருமான் இந்த பாட்டில் சிறப்பு ழாவை சொல்லுகிறார். அது சரி, எப்படி தனக்கு கிடைத்த அனுபவம் மற்றவர்களுக்கு கிடைக்கும்? எதுவுமே இல்லாமல் இருந்த எனக்கு, சேத்தில் இருந்த எனக்கு செந்தாமரை கிடைத்ததைப் போல அருமையாக முருகப்பெருமானுடைய திருவருள் அருள் கிடைத்தது. அது உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? ஒரு அட்ரஸ் கொடுக்குறாரு, ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்து இவரில் போய் பாருப்பா அப்படிங்கிற மாதிரி விசிட்டிங் கார்டு மாதிரி கொடுக்குறாரு. என்னென்ன விதிமுறைகளை நீ பின்பற்றணும்னு சொல்றாரு பாருங்களேன். அழித்து பிறக்க ஒட்ட அயில்வேலன் கவி. முருகப்பெருமானை பற்றி இருக்கக்கூடிய கவிகள் எதது? திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மயில் விருத்தங்கள், அப்புறம் வேல்மாறல், சஷ்டி கவசம், சண்முக கவசம், இதெல்லாம் என்னன்னு கேட்டால் முருகப்பெருமானுடைய அருள் பொதிந்த பாடல்கள். அழித்து பிறக்க ஒட்டா இல்வேலன் கவி. என்ன அழித்து பிறக்க ஒட்டா இல்வேலன் கவினா, நம்மை அடுத்த பிறவிக்கு போக விடாமல் செய்யக்கூடிய ஒரு அற்புத அமிர்த மருந்துகள் இவை. அருணகிரிநாத பெருமான் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி இருந்து நமக்கு வாழ்க்கையை லைஃப் இன்சூர் பண்ணி கொடுக்குறார். கண்டிப்பாக முருக பக்திங்கிறது கிடைக்கும் என்பதை சொல்கிறார். அதுக்கு பிரீமியமா என்ன கட்டணம்? ஒன்றும் இல்லை, முருகப்பெருமானுடைய அருள் புதிந்த அந்த பாடல்கள் தான் பிரீமியம். அதை படிங்க, அதுதான் கட்டுவது. எப்படி சார் படிப்பது? அழித்து பிறக்கவட்ட அயில்வேலன் கவியை அன்பால் தான் ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு முருக பக்தியில அன்பே இல்லாமல் போயிடுச்சு. முருகப்பெருமான் அதை செஞ்சார் இதை செஞ்சார் அப்படின்னு அற்புத அவர் செய்ய செய்வதாக இந்த விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்கமே தவிர முருகப்பெருமான் அதை செய்வார் இதை செய்வார் என்பதற்காக முருகனை வழிபடக்கூடாது. முருகப்பெருமானை வழிபாட்டிற்காக வழிபட வேண்டும். முருகப்பெருமான் நமக்கு தேவையானவற்றை அவரே செய்து விடுவார். அவர் கும்பிட்டு அது கிடைக்குது கிடைக்குன்னு பார்க்கக்கூடாது. அன்பு தேவை. அவர் மேல் ஒரு அன்பு. முருகா நீ அன்பு குழந்தையா இருக்கியே, முருகா நீ ஒரு சின்ன குழந்தையா இருக்கியே, உன்னை உனக்கு என்ன பிடிக்கும், நான் உனக்கு இந்த நைவேத்தியம் பண்ணக்கூடாதா? என்னுடைய நண்பர் ஒன்று சொன்னாங்க பாருங்களேன், எப்படி அன்புன்னு நான் சொல்கிறேனே. என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவங்க நல்ல படிப்பாளி. அவங்க ஒரு முறை நெல்லையப்பர் கோயிலுக்கு போனாங்க. முருக பக்தினா முருக பக்தி, அப்படி ஒரு முருக பக்தி அவங்களுக்கு. நான் சிவபக்தன், முருக பக்தன். நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, எங்கப்பா நெல்லை எங்கே போயிட்டு வந்தீங்க இன்னைக்கு அப்படின்னு. நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. என்னப்பா உங்கள் ஆளை விட்டுட்டு எங்கள் ஆள் பக்கம் வந்துட்டீங்க போல் இருக்கே அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க பாருங்களேன், அன்புங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க கடவுள் மேலே. என்னை பார்த்து, சிவா அப்பப்போ இந்த லீவெல்லாம் வந்தால் நம்ம வீட்டில் அப்பா அம்மா வீட்டை விட்டுட்டு தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்ல, ஆமாம் அந்த மாதிரி இன்னைக்கு போயிட்டு வந்தேன் நெல்லையப்பர் கோயிலுக்கு அப்படின்னாங்க. அப்போ என்ன, முருகப்பெருமான் அவங்களுக்கு அப்பாவான், சிவபெருமான் அவங்களுக்கு தாத்தாவான், தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார்கள். அப்படி கடவுள் மீது அப்படி அன்பு வைக்க வேண்டும். அந்த ரொம்ப முக்கியம். அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். அந்த இலக்கியங்களை படிக்கிற போது எழுத்து பிழை இல்லாமல் படிக்கணுங்கிறார். எழுத்து பிழை தாங்க ரொம்ப முக்கியமானது. எழுத்து ஒரு எழுத்து பிழையாச்சுன்னு வச்சுங்களேன், எவ்வளவோ துன்பம் வந்துடும். கொண்டு வா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக கொன்று வா அப்படின்னு சொல்லிட்டான் பாண்டியன் நெடுஞ்செழியன். அதனால கோவலனை கொன்னுட்டாங்க. மதுரையே எவ்வளவு பெரிய துன்பப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் என்ன? ஒரு எழுத்து பிழை. அஷ்டாவக்ரர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஏன் அஷ்டாவக்ரர்னு, அஷ்டானா எட்டுன்னு பேர், வக்கரம் அப்படின்னு சொன்னா கோணல்களை உடையவர்னு பேரு. ஒரு குழந்தை அவங்க அம்மா வயிற்றுல இருக்கு, யார் இந்த அஷ்டாவக்கரங்கிற குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா மந்திரத்தை தப்பு தப்பா படிச்சாராம், பிழையோடு எழுத்து பிழையா படிச்சாராம். படிக்கும்போது ஒவ்வொரு மந்திரத்தை கேட்கும் போது அதனால தாங்க முடியாம உடம்ப வளைக்குது, நெளிக்குது. அப்படி எட்டு முறை வளைச்சு எட்டு கோணலா பிறந்தாராம், அஷ்டாவக்கரர்னு பேர். அப்ப எழுத்து பிழை இல்லாமல் படிப்பது ரொம்பவும் முக்கியம். அழித்து பிறக்க ஒட்ட அயில்வேலன் கவியை எழுத்து பிழையற கற்கின்றீர். எப்படி? அன்பால், அன்போட படிக்கணும். அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். சரி, எதற்காக இதெல்லாம் படிக்கிறதா என்ன யூஸ் அப்படின்னு கேட்டா, இந்த பிறவி துன்பம் போக வேண்டாமா? எரிமூண்டது என்ன, நெருப்பு தீ வச்ச மாதிரி எப்படி இருக்குமோ அதை மாதிரி எரிமூண்டது என்ன, விழித்து புகையல பொங்கு காலன். காலன்னா யாரு? யமன். இந்த உலகத்திலேயே யமன் மாதிரி ஒருத்தன் டைம் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்றவன் யாருமே கிடையாது. காலத்தில் வருவதால் அவனுக்கு காலன் அப்படின்னு பேரு. வாழ்க்கையினுடைய அந்தத்தில், அந்தம்னா முடிவு, அந்தத்தில் வருவதால் அந்தகன் அப்படின்னு பேரு. உடல் வேறு உயிர் வேறு என்று கூறு கூறாக போடுகிற காரணத்தால் அவனுக்கு கூற்றுவன் என்று பெயர்னு எங்கள் வணக்கத்திற்குரிய அக்கா கலைமாமணி தேச மங்கையர்க்கரசி அவர்கள் சொல்வார்கள். அப்படி இந்த யமபயம் போக வேண்டுமா? முருகப்பெருமானுடைய கவியை பற்றிக் கொள்ளுங்கள். யமபயம் போகுவதற்கு படிக்க வேண்டிய பாடல் இந்த பாடல். எப்படி படிக்க வேண்டும் என்பதற்கான பாடலும் இது. பாருங்க, யமபயம் போகணும்னா எப்படி? அதாவது ஆயுள் கூடணும்னா இந்த பாட்டை சொல்லியிருக்காங்க. ஆயுள் கூடணுங்கிற பாட்டில் தான் அவ்வளவு லகரத்தை வச்சு சொல்றாங்க. ஆக அந்த லகரத்தை உச்சரித்தா ஆயுள் கூடுமா இல்லையா? அப்படி சொல்றாங்க பாருங்களேன். விழித்து புகையல பொங்குவென் கூற்றன். எப்படி அவன் கண்ணுலையும் காதுலையும் மூக்குலையும் புகையை விட்டுக்கிட்டு வர்றானா. விழித்து புகையல பொங்குவன் கூற்றன் எப்படி வர்றான்? விடும் கயிற்றால், அந்த அவன் கயிற்றை போட்டு கழுத்தில் சுருக்கிட்டு, கழுத்துல சுருக்கு போட்டு இழுப்பானா. அந்த நேரத்தில் போய் படிச்சிடாதப்பா. அப்புறம் இன்னைக்கு ஆன்மீகம்னாவே என்ன ஆயிடுச்சு? அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்க தான் ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறது ஆன்மீகத்தை பற்றி பேசணும், பக்தினா வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. எப்போது உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதே படித்து வைத்துக்கொள். அது இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி. நோய் வந்ததுக்கப்புறம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்க முடியுமா? நோய் வர்றதுக்கு முன்னாடியே பண்ணி வச்சிடணுமா இல்லையா? என்ன கேட்குறாரு? கழுத்தில் சுருக்கட்டு இழுக்குமன்றோ. அன்றைக்கு கழுத்துல சுருக்கு போட்டு இழுக்கிற அன்னைக்கு இரு நான் முருகனை போய் கும்பிட்டுக்கிறேன், ஒரு திருப்புகழை பாடிக்கிறேன் அப்படியே சொல்றது. இப்போ வாய்ப்பு கிடைக்குதா? ஒரு கந்தர் அலங்காரமா, ஒரு கந்தர நோய் பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் மாதம் அருளிய மணவாளா காது முறு விழி காக முற அருள் மாய நரி திரு மருகோனே கால நினையனுக்காமல் உனது காலில் வழிபட அருள்வாயேன்னு இப்போ படிச்சு வச்சுக்கணும். கடைசியில் போகும்போது கண்ணும் தெரியாது, படிக்கலான்னு பார்த்தா புக் எடுத்து பார்த்தா எழுத்து இருக்கா இல்லையான்னு தெரியாது. அப்படிலாம் இருக்கிற நேரத்தில் நம்ம படித்து என்னங்க பண்ணுறது? கடவுள் கொடுத்த அற்புத பரிசு இந்த வாழ்க்கை, இந்த உடல். இளமையாக இருக்கிற போது அவர் படிக்கணும். அப்போ தான் கடவுள் நினைப்பார், பாருடா நம்ம கொடுத்த இந்த உறுப்பை வச்சு சரியாக அவன் படிக்கிறானே, அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுளை கொடுப்போம்னு அவர் நினைப்பார் இல்லையா? அதான் சொல்றாரு பாருங்களேன், கழுத்திட்டு சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்றன் கற்கின்றதே. படிக்கிறது என்ன? ஒன்று, முருகப்பெருமானுடைய இலக்கியத்தை படிக்கணும், அன்பாக படிக்கணும், பிழை இல்லாமல் படிக்கணும். பிழை இல்லாமல் படிக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும்? எப்போ படிக்கணும்? இளமையிலே படிச்சிடணும். போகும்போது போகும்போது படிக்கக்கூடாது. சில பேர் எக்ஸாமுக்கு போகும்போது தான் கதை கேட்டு போவேன். மாணவர்களெல்லாம் பார்ப்போம், தெரிஞ்ச கொஸ்டினுக்கு விடை எழுதுறத விட தெரியாத கொஸ்டினுக்கு எழுதுவாங்க பாருங்க. ஏன்னா அவனா கதை எழுதுவான். அப்படி இருக்கக்கூடாது. கடைசியில் போகிற நேரத்தில் அப்படி இருக்கக்கூடாது. முதல்லயே படித்து வச்சுட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம்ல. அதாவது நாளைய வேலையை இன்று செய்பவன் ஏமாளி, முட்டாள். இன்றைய வேலையை இன்றே செய்பவன் சாதாரண மனிதன். இன்றைய வேலையை நேற்றே செய்து முடித்திருப்பவன் தான் உண்மையான மாமனிதன். மாமனிதனாக இருக்க வேண்டும். அதைத்தான் அருணகிரிநாத பெருமான் சொன்னார். வயசு வந்து போகிற காலத்தில் போய் படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போதே முருக இலக்கியங்களை படித்து கொள்ளுங்கள் என்று நமக்கு வாழ்க்கையை இன்சூர் செய்வதற்காக, காப்பீடு செய்வதற்காக காப்பாளராக இருந்து ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்சி எப்படி ஏஜென்சியாக இருக்கக்கூடியவர் எப்படி பண்ணுவார், ஏஜென்ட் என்ன பண்ணுவார், அப்படி ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய அருணகிரிநாத பெருமான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா புரியுறதுக்காக எப்படி சொல்கிறேன். நம்முடைய வாழ்க்கை என்றைக்கும் முருகப்பெருமானுடைய பாதத்தில் அடுத்த பிறவி இல்லாமல் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இதை படிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பிறவி என்பது சாதாரண துன்பம் அல்ல. கடலுக்கு போகிறோம், கடலுக்கு போய் மணலை அள்ளி எடுத்து பிடி ஒவ்வொரு மணலை எல்லாம் எண்ணிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம் எண்ணிக்கிட்டு இருக்க முடியும்? அது மாதிரி ஏழு கடல் மணலையும் எண்ணினாலும் எண்ணலாம், நாம் எடுக்கக்கூடிய பிறவியை எண்ண முடியாதுங்கிறார் அருணகிரிநாதர். எழு கடல் மணலை அளவிடில் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம் என்கிறார். அப்ப பிறவிகள் ஏழு கடல் அளவுக்கும் வரலாம், ஏழு கடல் மணல் அளவுக்கு வரலாம். அந்த பிறவிகள் எழாமல் பாதுகாத்துக் கொள்வது எதுவென்று கேட்டால் முருகப்பெருமானுடைய இலக்கியங்கள் தான். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, எதை வேண்டுமென்றாலும் படிக்கலாம். அன்பாக படிக்க வேண்டும், ஆர்வத்துடன் படிக்க வேண்டும், எழுத்து பிழை இல்லாமல் கற்க வேண்டும், இளமையிலேயே கற்க வேண்டும் என்று நமக்கு ஞானப்பாடம் நடத்துகிறார் அருணகிரிநாத பெருமான். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.